உலகெங்கிலும் வாழும் TNTV இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். உலகெங்கிலும் உள்ள சன்மார்க்கர்கள், வள்ளலார் பின்பற்றாளர்கள், ஆய்வறிஞர்கள், மெய்யியல் ஆய்வறிஞர்கள், தமிழியல் ஆய்வறிஞர்கள், தமிழ் தேசியர்கள், தமிழ்நாட்டினோட அரசியல் தலைவர்கள் அனைவருமே முன்வைக்கக்கூடிய ஒற்றை கோரிக்கை, சர்வதேச ஆய்வு மையத்தை பெருவெளிக்குள் கட்டாமல் வெளியே கட்டுங்கள் என்பதுதான். யாருமே சர்வதேச மையமெல்லாம் நீங்கள் அமைக்க வேண்டாம்னு சொல்லவே இல்லை. ஆனால் இப்போ வாட்ஸ்அப் உள்ளிட்ட இந்த சமூக ஊடகங்களில் பல பேர் குழுக்களில் என்ன சொல்கிறாங்கன்னா, இதை ஏன் அரசியலாக்குகிறீர்கள் அப்படின்னு கேள்விகள் கேட்குறாங்க. அரசியல் சன்மார்க்கர்கள் ஆக்கவில்லை இதை, இதை அரசியல் தலைவர்கள் ஆக்கவில்லை. இந்த அரசியல் தலைவர்கள் அளவிற்கு செல்லும் வகையில் பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, அதே போல் தமிழ் தேசிய பேரியக்கம், அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் எல்லாம் களமிறங்கி போராடக்கூடிய நிலைக்கு இந்த கட்சிகளை உந்தி தள்ளியது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை முதல்ல இந்த திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா சினிமா படம் போட்டிருப்பாங்க. இவங்க பாதியில் போவாங்க, இல்லாட்டி கால்வாசி படம் ஓடினதுக்கு பிறகு போவாங்க. கதை தொடக்கம் புரியாது, ஆரம்பம் புரியாது. நடுவில் பிடிச்சிட்டு இவங்க நியாயம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு திரையில் ஒரு காட்சியை பார்த்துட்டு இயக்குனர் இப்படி பண்ணிட்டு கூடாதுப்பா, இந்த கதாநாயகர் இப்படி பண்ணியிருக்க கூடாதுப்பா, இந்த கதை நாயகி இப்படி பண்ணிருக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரி பாதியில் போயிட்டு படம் பார்க்குற மாதிரி இந்த பிரச்சனையை பாதியில் நுழைந்து கொண்டு கருத்துக்கள் சொல்லுவார்கள். முதலில் இதனுடைய அடிப்படை என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தெரியலன்னா கொஞ்சம் பொறுமையாக நம்ம TNTV இயற்கை உண்மை ஊடகத்திலேயே காணொலிகள் நிறைய வந்திருக்கு. அதை போய் பொறுமையாக நீங்கள் 4-5 காணொலிகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். எனவே இதை ராமலிங்க வள்ளல் பெருமானார் சாதி, சமய, குலம், கோத்திரம், வருணம், ஆசிரமம் என எந்த வேறுபாடுமே பார்க்கக்கூடாது. இதன் மீது பற்று எமக்கு வராத வண்ணம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று அனுதினமும் வேண்டுதல் வைக்கக்கூடிய சன்மார்க்கர்களை உருவாக்கி வைத்திருக்கிறார். சன்மார்க்க ஒரு சங்கத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார். இது மதம் கிடையாது, சமயம் கிடையாது. மாறாக சங்கத்தின் வாயிலாக இந்த கொள்கைக்கு உட்படக்கூடிய அன்பர்களெல்லாம் இணைந்து மரணமில்லா பெருவாழ்வு நிலையை நோக்கி முன்னே செல்ல வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமானாருடைய திட்டம். அதன்படிதான் இப்போ உலகத்தில் பார்த்தீங்கன்னா 5000த்திற்கும் மேற்பட்ட சங்கங்கள் இருக்கின்றன. ஆனால் இந்த சங்கங்கள் எல்லாம் வள்ளல் பெருமானார் சொன்னதைப் போல அவர்கள் மெய்யியலை மரணமில்லா பெருவாழ்வு நிலையை நோக்கி நகர்த்தி செல்வதற்கான, அவர்களும் நகர்ந்து கொண்டு மக்களையும் நகர்த்தி செல்வதற்கான பணிகளை செய்கிறார்களா என்றால் அதற்கு இன்னும் சிறிது காலம் பிடிக்கலாம் நினைக்கிறேன். ஏன்னா காரணம் என்னென்னா, ஒரு சங்கம் அமைக்க வேண்டும். சங்கம் அமைத்து தற்பொழுது பார்த்தீங்கன்னா தருமச்சாலை என்கிற அடிப்படையில் உணவு வழங்கிட்டு இருக்காங்க. அதே போல் மருத்துவ உதவிகள் செய்கிறாங்க, ஆதரவற்ற முதியவர்களை காப்பாற்றுறாங்க. இது போன்ற சமூக சேவைகளை செய்கிறார்கள். ஆனால் மெய்யியல் அடிப்படையில் வள்ளல் பெருமானார் சொன்ன இந்த சமரச சுத்த சத்திய சன்மார்க்க கொள்கைகளை மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகிறாங்களா அப்படின்னா இன்னும் வந்து 100 விழுக்காடு எடுத்துகிட்டு போனாங்க அப்படிங்கிறது சொல்ல முடியாது. வள்ளல் பெருமானாரிடம் வந்து அத்தனை கேள்விகளுக்கும் பதில் உண்டு. உலகத்தில் மனிதன் தோன்றி மறையும் வரையிலும் மானுடத்திற்கு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அத்தனை கேள்விகளுக்கும் விடை வள்ளல் பெருமானாரிடம் உண்டு. இதை அறியாதவர்கள் தான் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு யானையை வந்து பார்வையற்றவர்கள் தடவி பார்த்து அது என்ன என்று கூறுவதைப் போல அவரவர்கள் கண்ணோட்டத்தில் சொல்லிட்டு இருக்காங்கன்னு பார்க்கிறோம். எனவே நம்ம விழிதிறந்து பார்க்க வேண்டும், மன விழிதிறந்து பார்க்க வேண்டும், அறிவு விழிதிறந்து பார்க்க வேண்டும் என்கிறோம். அந்த இடத்துல பார்வையற்றவர்கள் சொல்றது உடல் ரீதியாக இல்லை, மன ரீதியாகவும் எண்ண ரீதியாகவும் நம் கண்களை மூடிக்கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம் நம்ம. எனவே இப்படிப்பட்ட நிலை வள்ளல் பெருமானார் வந்து உலகெங்கிலும் இந்த சன்மார்க்க அமைப்புகள் அவர்கள் அவரவர்கள் எங்கெங்கெல்லாம் சங்கம் இருக்கோ அந்த சங்கம் இருக்க ஊர்களெல்லாம் இதை பரப்ப வேண்டும். வள்ளல் பெருமானாருடைய தயவு கருணை என்ன என்று தெரியப்படுத்த வேண்டும். இதெல்லாம் தான் சங்கங்களுடைய பணி. ஆனால் இந்த சங்கங்கள் இந்த பணிகளை எல்லாம் இன்னும் வந்து விரிவாக செஞ்சிருந்தாங்க அப்படின்னா, உலகெங்கிலும் இருக்கக்கூடிய 5000 சங்கங்கள் அவரவர்கள் பகுதியில் செஞ்சிருந்தாங்க அப்படின்னா, இன்று இந்த வடலூரில் பெருவெளியில் வந்து கட்டுமானம் கட்டும்போது கட்டலாமா வேண்டாமா என்கிற இரண்டு விதமான பிரிவு. ஒரு சிறு கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா கட்டலாங்க, அதில் என்னங்க தப்புங்க, நல்லது தாங்க, உலகத்துக்கே வள்ளல் பெருமானார் போகிறார் கட்டலாம் அப்படின்னு வந்து அவர்கள் மேம்போக்காக சொல்வதற்கு காரணம் வள்ளலாரினுடைய தர்மசாலையினுடைய தத்துவம் என்ன, ஞானசபையினுடைய தத்துவம் என்ன, பெருவெளியினுடைய தத்துவம் என்ன என்பதெல்லாம் அவர்கள் அறியாதவர்களாக இருக்காங்க. எனவே இப்படி இவர்கள் அறியாதவர்களாக வைத்திருக்கக்கூடியதே இந்த சன்மார்க்க சங்கங்களினுடைய பிழையாக நாம் பகிரங்கமாகவே இந்த இடத்துல ஒரு பத்திரிகையாளனாகவும், அதுவும் தமிழர் மெய்யியலை பற்றியும் வள்ளலாருடைய மரணமில்லா பெருவாழ்வு பற்றிய ஆய்வுகளை மேற்கொண்டு வரக்கூடிய ஒரு ஆய்வு மாணவராகவும் நான் பகிரங்கமாகவே இந்த இடத்துல குற்றம் சாட்டுறேன். 5000 சன்மார்க்க சங்கங்கள் இருக்காங்கிறாங்க, லட்சக்கணக்கான பேர் இருக்காங்கிறாங்க. இன்னைக்கு இந்த கேள்விகள் வந்து இருதரப்பு என்பது இங்கே இருந்திருக்காது. ஒரே முடிவு தான், பெருவெளிக்குள் கட்டுமானம் கூடாது. வள்ளல் பெருமானை இந்த காரணத்துக்காக சொல்லியிருக்காங்க, அருட்பால சொல்லியிருக்காங்க, அருட்பாடு இத்தனை 11 பாடல்களை சொல்லியிருக்காங்க, உரைநடையில் சொல்லியிருக்காங்க, ஊரநடிகளைய எழுதின நூலில் இது பற்றியில் இருக்குது அப்படின்னு அடித்து ஆணித்தரமாக சொல்ல முடியும். ஆனால் இப்படி சொல்வதற்கு வந்து இப்படி புரிந்து கொள்வதற்கு மக்களை அறியாமையில் வைத்திருக்கக்கூடிய தவறு வந்து சன்மார்க்க சங்கங்களுடைய தவறாக நான் மீண்டும் பகிரங்கமாக சுட்டி காட்டுகிறேன். அதை மாற்றிக்கொண்டு அந்தந்த ஊர்களில் இருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கங்கள் ஒவ்வொரு நாளும் ஊரூராக வீதி வீதியாக வலம் சென்று பெருமானாரை பற்றி சொல்வதும், பல்வேறு நிகழ்வுகள் கிடைக்கிற இடத்துல அவரை பற்றி பேசுவதும், கிடைக்கக்கூடிய ஊடகங்களெல்லாம் அவரை பற்றி பேசுவதும் எல்லாம், அவருடைய கொள்கைகளை பற்றி பேசுவதும் எல்லாம் அவர் எடுத்துச் செல்வதற்கு வழிவகுக்கும். சரி, இது ஒன்று. இப்போ இந்த அரசியலாக்கப்பட்டது ஏன் அப்படிங்கிற அந்த தலைப்புக்கு நம்ம வருவோம். இப்போ இப்படிப்பட்ட வள்ளல் பெருமானாருடைய ஜீவகருணை என்று சொல்லக்கூடிய உயிர்கருணை, ஆன்மநேய ஒருமைப்பாடு ஆகியவற்றின் மூலமாக மரணமில்லா பெருவாழ்வு நிலை அடைய வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமானாருடைய ஒரே ஒரு இலக்கு, ஒரே ஒரு பாடம். அதை அவர் செய்து அடுத்தவர்களுக்கு வழிகாண்பித்துக் கொண்டிருக்கிறார். இது தெரியாம தான் பல பேர் வந்து உளறிட்டு இருக்காங்கன்னு பார்க்கிறோம். இப்போ இந்த பொது மேடைகள் பேசக்கூடியவங்க, யூடியூப்ல பேசக்கூடியவங்களாம் இவர்களால் எப்படி பிரிக்கலாம்னா, ஒன்று பேச்சாளர், சும்மா ஒரு கருத்தை கொடுத்துட்டா எந்த மேடையில் வேணாலும் பேசுவார். அதிமுக மேடையிலும் வந்து அம்மா வாழ்க எடப்பாடி வாழ்கம்பார். அடுத்தது வந்து திமுக மேடையில் போயிட்டு கலைஞர் வாழ்க ஸ்டாலின் வாழ்கம்பார். இன்னொரு மேடையில் போயிட்டு அந்த கட்சி தலைவர் வாழ்க. இவர்களெல்லாம் பேச்சாளர்கள், சரிங்களா? அடுத்தது எழுத்தாளர்கள். எழுத்தாளர்கள் அப்படின்னா நமக்கு தெரியும் எப்படிப்பட்ட எழுத்தாளர்கள்லாம் இங்கே இருக்காங்க அப்படின்னு தெரியும். அவர்கள் விருதுகளை மட்டுமே கவனத்தில் வைத்து எழுதுவது அப்படிங்கிற எழுத்தாளர்களாக மாறிட்டாங்கன்னு பார்க்குறோம். நம்ம புத்தகங்கள் வெளியிட வேண்டும், விருது பெற வேண்டும், அதற்கு என்ன லாபியெல்லாம் பண்ண முடியுமோ அப்படி பண்ணுறாங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சரியான கொள்கையோடு அவர்கள் ஒரு எழுத்தாளர்களாக ஒரு எப்படியாவது தன் எழுத்தின் மூலமாக கவர வேண்டும் என்கிற அந்த ஒரு திறன் கொண்டவங்களாக தான் இருக்காங்க. இதற்கு பிறகு ஆய்வறிஞர்கள் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, அவர்களில் இந்த பிஹெச்டி பண்ணுறவங்கலாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஆழமான வலிமையான ஆய்வுகளை மேற்கொள்கிறாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா கிடையாது. பிஹெச்டி படிக்கக்கூடியவங்க அவங்க ரிசர்ச் பண்ண அந்த பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்து பாருங்கள். சுஜாதாவினுடைய எழுத்தில் வந்து விஞ்சி இருப்பது நகைச்சுவையா அப்படிங்கிற பட்டிமன்றம் மாதிரியெல்லாம் வந்து இருக்குது. பாலகுமாரன் எழுத்தில் விஞ்சி இருப்பது காதலா காமமா, இப்படி தான். அதே போல் சாண்டிலின் புத்தகத்தில் இப்படி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டாபிக் எடுக்கணும், கட கட கடன்னு அவங்க விரைவாக முடித்து பிஹெச்டி அப்படின்னு முனைவர் அப்படின்னு பட்டம் போட்டுட்டு ஒரு 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா வருமானத்துக்கு மாத ஊதியத்திற்கு எங்காவது வேலைக்கு போயிடணும் அப்படிங்கிறது அந்த ஒரு வருமானத்திற்கான பிழைப்புக்கான ஒரு ஆய்வுகளாக அவை மாறிடுச்சுன்னு பார்க்குறோம். அப்போது இதெல்லாமே இவர்களையெல்லாம் கொண்டு நீங்கள் வந்து வள்ளல் பெருமானாருடைய சுத்த சன்மார்க்கத்தை பற்றி பேசுவது, அவருடைய மரணமில்லா பெருவாழ்வை பற்றி பேசுவது அப்படின்னா அவங்க எப்படி பேசுவாங்க இல்லைங்களா? பேச தெரியாது. நீங்கள் பிரச்சனையே அதுதான். அவங்ககிட்ட வந்து நீங்கள் வந்து குறிப்பாக நீங்கள் வந்து இந்த பெரியாரிய, மார்க்சிய, திராவிட, அம்பேத்கரிய என்று இயங்களை வந்து சுமந்து கொண்டு திரிகிற அவங்ககிட்டலாம் போய் நீங்கள் பேசுனீங்கன்னா அவங்ககிட்ட நம்ம ஒரே ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்லணும். ஐயா, இந்த நீங்கள் சொல்லக்கூடிய திராவிட பெரியாரிய பரவாயில்ல, ஏன்னா பெரியார் தான் திராவிடத்தை உருவாக்குனாரு. கார்ல் மார்க்சிய மார்க்சியத்துக்கு பெரியாரியத்துக்கு என்னங்கய்யா வந்து ஒரு தொடர்பு? அப்புறம் அம்பேத்கரியத்துக்கும் பெரியாரியத்துக்கும் வந்து என்னங்கய்யா தொடர்புன்னு கேட்டோம்னா அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. மாறா நீ சங்கி, நீ பாஜக காரன், நீ பார்ப்பன கைக்கூலி அப்படின்னு அவர்களுக்கு ரெடிமேடாக வச்சிருக்கக்கூடிய ஒன்றை சொல்லி இப்படியே பிழைப்பும் காலமும் அவர்களுக்கு ஓடி ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ரிட்டையர்மெண்ட் ஆகி அப்படியே வந்து வாழ்க்கையை போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு கூட்டம். இவர்கள்ட்ட போய் நீங்கள் வந்து வள்ளல் பெருமானாருடைய மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்னா என்னன்னு கேட்டால் எப்படி சொல்லுவாங்க? கடைக்கண் அப்படிங்கிறதுக்கு என்ன ஒரு இந்த கடைக்கண் அப்படிங்கிறதுக்கு இது என்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெய்யியல் அறிந்தவர்களுக்குத்தான், சித்தரியல் அறிந்தவர்களுக்குத்தான் இது பற்றி புரியும்.
கடைக்கண் அப்படின்னா நம்ம நிறைய பேர் இந்த இடத்துல இப்படி இந்த இடத்துல இருக்கிற கடைக்கண் அப்படின்னு நிறைய நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் கடைக்கண் என்பது கடைசி கண் என்று பொருள், கண்ணினுடைய கடைசி பகுதி என்று பொருள். இந்த இரண்டு கண்களுக்குமான இறுதியான பகுதி எங்கே போய் முடியுதோ அதற்கு பெயர் கடைக்கண் அப்படின்னு பெயர் அது. எனவே இது வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டாக நம்ம சொல்றது. இப்படி சித்தரியலிருந்து வள்ளல் பெருமானார் வரைக்கும் எல்லோருமே சொல்லியிருக்கக்கூடிய ஒரு சொல்லுக்கு அதை விரித்து பொருள் கொண்டால் அது வந்து பெரிய அளவிற்கு பொருளை கொண்டு போய் சேர்க்குன்னு பார்க்கிறோம் நம்ம. சொற்பொழிவாளர்கள், பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், வாத விவாதங்கள் செய்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து ஆய்வறிஞர்களோ மெய்யியலாளர்களோ சித்தரியல் அறிந்தவர்களோ பெருமானாருடைய சுத்த சத்திய சன்மார்க்கத்தை உணர்ந்தவர்களோ என்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவர்கள் மிகச்சரியான விளக்கத்தை கொடுத்தால் நம்ம அப்படி எடுத்துக்கலாம். இல்லை என்றால் அவர்கள் ஏதோ மேடையில் வந்து யாரோ 4 பேர் கைதட்டுருக்கு பேசுகிறாங்க அப்படின்ட்டு நம்ம போயிடலாம். அதே போல் எழுதக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா எழுத்தாளர்கள் போயிடலாம். அது நம்ம 4 பேர் நாலு தடவை படிப்பாங்க, இல்லாட்டி இந்த புத்தகம் கடைசியில் வந்து குப்பைக்கு போயிடும். ஏன்னா உண்மையில்லாத புத்தகங்கள் எத்தனை கோடி புத்தகங்களாக இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு பிறகு அந்த பழைய பேப்பர் கடைக்கு போயிடும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதெல்லாமே இருக்குது. இதையெல்லாம் தாண்டி வந்து நிற்க வேண்டுமே என்றால் அதில் உண்மை இருக்க வேண்டும். திருக்குறள் இத்தனை ஆயிரம் ஆண்டு காலத்திற்கு நிற்கிறது என்றால் அதில் உள்ள உண்மை இருக்கிறது. வள்ளல் பெருமானாருடைய அவருடைய பாடல்களும் எழுத்துகளும் அதில் உண்மை இருக்கின்ற காரணத்தினால், இயற்கை உண்மை இருக்கின்ற காரணத்தினால் தான் அவை நிலைத்து நிற்கின்றன. ஸோ இப்படிப்பட்ட வள்ளல் பெருமானாரை வந்து அவருக்கு வள்ளலார் 200 என்கிற நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு விரும்பி, அல்லது தமிழ்நாடு அரசுக்கு ஒரு குழு அவர்களுக்கு போய் சொல்லி அதன் மூலமாக அவர்கள் அந்த நிகழ்ச்சியை நடத்தினாங்க அப்படிங்கும்போது எல்லாம் மகிழ்ச்சி அடைஞ்சோம். ஆனால் அந்த வள்ளலார் 200 விழாவில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 51 வாரங்கள் அது நடக்குது. இந்த 51 வாரங்கள் நடந்த நிகழ்வுகளை ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு வந்து ஒரு கூட்டம் மாதிரி போட்டு ஒரு அரங்கத்தில் வந்து மேடைகளெல்லாம் அமைத்து பேச்சாளர்களை அழைத்து அந்த ஊர் மக்களை எல்லாம் அழைத்து வள்ளல் பெருமானாருடைய சன்மார்க்கத்தை பற்றி நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னு தொடங்கி அதில் மேடையில் பேசினவங்களாம் யாருன்னு தெரியுங்களா? வி. அரசு, வாலாசா வல்லவன், அப்புறம் செந்தலை நா கௌதமன் ஐயா. ஸோ இவர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திராவிட இயக்க பேச்சாளர்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல திராவிட இயக்க பேச்சாளர்கள். இதில் செந்தலை கௌதமன் ஐயா நல்ல ஆய்வறிஞர், எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அவருடைய கொள்கைகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திராவிடத்தோடு நின்றுவிடும், ஒரு லெவலில் நின்றும், அதுக்கு மேலே போக முடியாது. நீங்கள் பகுத்தறிவு அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க இல்லைங்களா, உண்மையிலேயே பகுத்தறிவு என்பது இவர்கள் சுட்டி காட்டக்கூடியதே அல்ல. பகுத்தறிவு என்பது இவர்கள் என்னென்னோ பகுத்து பொருள் கூறுவது வந்து மனிதனுக்கு மட்டுமே இவர்கள் புதிதாக உருவாக்கிய ஒரு அறிவு போல சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் எறும்பு முதல் யானை வரை எல்லாத்துக்குமே பகுத்தறிவு இருக்குது. பகுத்தறிவு இல்லாமல் எந்த மிருகமாவது எந்த விலங்காவது எந்த உயிரினமாவது இந்த உலகத்தில் வாழ முடியுமா அப்படின்னா வாழ முடியாது. எனவே இவர்கள் சொல்லக்கூடிய பகுத்தறிவு என்பதே முதலில் பிழையான ஒன்று. மெய்யறிவு மெய்யியல் என்பது அதற்கு அடுத்தது பேரறிவு என்பது இருக்குது. இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் அவர்களுக்கு புரியாது என்று அவர்களை வந்து ஒரு லிமிட்டட் ஒரு ஒரு இலக்கு, ஒரு குறித்த இலக்கை நோக்கி மட்டும் அதோடு நின்றுவாங்க. அதுக்குள்ளேயே சுற்றிட்டு இருப்பாங்க. யாரை கேட்டாலும் நீ பாப்பா சங்கி, பிராமணர் பாப்பா சங்கின்னு. சார் அவர்கள் அந்த வந்து பிராமண எதிர்ப்பு, இந்த சாதி ஏற்றத்தாழ்வு, வர்ணாசிரம ஏற்றத்தாழ்வை தடுப்பதற்காக போராடுகிறேன் என்று அதிலேயே போராடிட்டு இருக்கான்னு வச்சுக்கலாம், அவ்வளோதான். அவர்கள் வந்து அவர்கள்ட்ட போயிட்டு நீங்கள் வள்ளல் பெருமானார் சொன்ன இந்த இதுக்கு என்னப்பா பொருள் அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு என்ன தெரியும்? வள்ளல் பெருமானார் வந்து உள்ளுக்குள்ளே போய் ஒரு அறைக்குள்ளே வந்து கதவை சாத்தி கொண்டார், பிறகு வெளியே வரலன்னா அவங்க என்ன சொல்ல முடியும்? மூச்சடை செத்து போயிருப்பாங்க. அப்படி தான் சொல்ல தெரியும் அவங்களுக்கு. ஏன்னா அவர்களுக்கு இந்த மெய்யியல் சித்தரியல் பற்றி ஏதாவது வாசித்திருக்கிறார்களா அல்லது உணர்ந்திருக்கிறார்களா? உடலை வந்து எப்படி பதப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டவர்களாக சித்தர் பெருமக்கள் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத அதை உணர்ந்திருக்காங்களா? சித்தர் பெருமக்களாலேயே நீங்கள் வந்து ஜீவசமாதி, ஐக்கிய சமாதி என்று சொல்லக்கூடிய அந்த நிலையே எளிய மனிதராலும் அடைய முடியுது அப்படின்னா, வள்ளல் பெருமானார் போன்ற பிறந்ததிலிருந்தே 51 ஆண்டுகள் முழுமையாக தம்மை இந்த ஆய்வுகளுக்கு உட்படுத்தி கொண்ட ஒரு பேரறிஞரான ஒரு பெரும் ஆய்வறிஞருக்கு ஜீவசமாதி கூட பண்ண தெரியாமல் அவர் இருந்திருப்பாரா என்ன? அப்படி தேவைப்பட்டால் உடம்பை ஜீவசமாதி கூட ஆக்கியிருக்கலாம் இல்லையா? ஸோ அது கூட அது ரொம்ப எளிமையானது அதெல்லாம் அவருக்கு. எனவே அப்படிப்பட்டவர் அதுக்கு அடுத்த நிலையில் வந்து போயிட்டு மூன்று விதமான உடல்களை சொல்கிறாங்க. சுத்த, பிரணவ, ஞான தேகம் என்று சொல்கிறாங்க. மூன்றையுமே அந்த நிலையை அடைந்தவர் வள்ளல் பெருமானார்னு சொல்கிறோம். இதெல்லாம் இவர்களுக்கு போய் சொன்னோம்னா எங்கே புரிய போகுது? மாறா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது லோக்கலில் அவங்களுக்கு புரிந்த அவர்கள் அறிவுக்கு என்ன எட்டுமோ அதைத்தான் அவங்ககிட்ட போய் பேசணும். அதற்கு மாறா நீங்கள் அவங்ககிட்ட போய் பேசுகிறது ஒன்று நம்முடைய காலவரையும் அவருடைய காலவரையும். இப்படிப்பட்டவங்களை தான் இந்த வள்ளலார் 200 விழாவில் கூப்பிட்டு பேச வச்சாங்க. ஒவ்வொருவருக்கும் 10,000 ரூபாய் பேசுவதற்கு பணமெல்லாம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பேசினவங்க என்ன சொன்னாங்க? வள்ளல் பெருமானாரை வந்து எரிச்சு போட்டாங்க, வள்ளல் பெருமானார் வந்து தற்கொலை செய்து கொண்டார், அவர் உடம்பு வந்து அழுகிருச்சு, எறும்பு மொச்சிருச்சு, இப்படி தான் வந்து பேசிட்டு போனாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வள்ளலார் 200 என்கிற விழாவை தமிழ்நாடு அரசு, திமுக அரசு மிகச்சிறப்பாக செய்தது என்று அவர்களே சொல்லிட்டாங்க. ஸோ இங்கிருந்து தான் இந்த அரசியல் தொடங்குகிறது. நீங்கள் திராவிட இயக்கத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்துட்டு போங்க, இஸ்லாமிய இயக்கத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்துட்டு போங்க, இந்து அமைப்பை சேர்ந்தவர்களாக இருந்துட்டு போங்க, பௌத்த அமைப்பை யாராக வேணாலும் இருந்துட்டு போங்க. ஆனால் சன்மார்க்கத்திற்கு என்று வரும்போது வள்ளலாரை பற்றி பேசும்போது வள்ளலாருடைய சன்மார்க்கத்தை பற்றி பேச வேண்டும். அவர் என்ன சொன்னார்னு பேச வேண்டும். உங்களுக்கு தெரியலன்னா ஆய்வு பண்ணி பாருங்க. நூல்களில் என்ன சொல்லியிருக்காங்க, சக்தி எத்தனை முறை வந்து தான் அடைந்த நிலையை பற்றி வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்காருன்னு ஒரு வாசிப்பு ஒரு வரியாவது வாசிச்சிருந்தால் நமக்கு தெரியும் எப்படிப்பட்ட உடல் தமக்கு கிடைக்கப்பெற்றது அப்படிங்கிறத அவர் எத்தனை ஆயிரம் முறையை சொல்லியிருக்காரு என்பதை உணர்ந்தவங்களுக்கு இப்படி பேச்சே முதல்ல வராது. ஸோ மிக கீழ் வள்ளல் பெருமானார் வந்து என்ன சொல்கிறாங்க, பிரம்மன் விஷ்ணுன்னு சொல்லக்கூடிய இவர்களே வந்து பார்த்திங்கன்னா இறைவருடைய உண்மையான நிலையிலிருந்து கோடிக்கணக்கான மடங்கு கீழே இருக்காங்க அப்படின்னு அவங்களே சொல்கிறார் வள்ளல் பெருமானார். அப்போ நீங்கள் இந்த வாலாசா வல்லவன் இந்த மாதிரி வந்து உளறல் வாயர்களா எங்கே இருக்காங்க அப்படின்னு பாருங்கள். இறைவருடைய உண்மையான நிலைக்கு ஒப்பிடும்போது இவர்களெல்லாம் எத்தனை கோடி மடங்கு எந்த கீழ்நிலையில் கடைநிலையில் இருக்காங்க அப்படிங்கிறது, கடைநிலைக்கு கீழாக இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம அறிவு நிலையில் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட ஒரு இதில் இருக்கும்போது இவர்களையெல்லாம் அழைத்து தான் இவங்க பேசுகிறாங்க. எத்தனையோ சன்மார்க்கர்கள் இருக்காங்க, எத்தனையோ நீங்கள் வந்து சரி பேச்சாளர்களே இல்லை அப்படின்னா வள்ளல் பெருமானார் சொன்ன எளிய முறையிலான அவருடைய அன்றாட வாழ்க்கை, காலையில் எப்படி வந்து எழுந்துக்கணும், எப்படி ஏன் தூய உடையை உடுத்த வேண்டும், ஏன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மலசலம் கழிக்கும் பொழுது எப்படி கழிக்க வேண்டும், எண்ணங்களை எப்படி வைத்துக்கொள்ள வேண்டும், நேர்மறையான எண்ணங்களை, இதெல்லாமே நீங்கள் வந்து பள்ளி குழந்தைகளுக்கு பாடமாக அந்தந்த இதில் செஞ்சுருக்கலாம், நிகழ்வுகளை செஞ்சுருக்கலாம் இல்லையா? அதெல்லாம் எதுவும் செய்யாமல் இப்படிப்பட்டது செஞ்சாங்க. இதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகுதான் இந்த ஒரு வள்ளலார் 200 விழா கொண்டாடுறாங்க அப்படின்னு பெருமைப்படும் போது அதே வேளையில் இந்த விழாவை நடத்துவதற்கான சிறப்பு குழு என்கிற குழுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் இருக்காங்கன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக முக்கியமாக அருள் நந்தி என்கிறவர், அவருக்கு அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா வள்ளலாருடைய வாரிசு என்று கூறிக்கொள்ளக்கூடிய உமாபதி அவர்கள், இதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஏபிஜி அருள் என்று தன்னை அழைத்து கொள்ளக்கூடிய ஒரு வழக்கறிஞரான இளங்கோவன் என்பவர், வடலூரில் தலைமைச் சங்கம் என்ற பெயரில் ஒரு போலியான சங்கம். ஏன் போலியான சங்கம் சொல்கிறோம்னா, இந்த சங்கம் உண்மையிலேயே உண்மையான சங்கமாக இருந்ததுன்னா வடலூர் பேர்வழிக்குள்ளே வந்து இப்போ நீ கட்டுமானமே கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அங்கேயே கட்டலாம் என்று சொல்லும்போது இவர்கள் சங்கமே வந்து உண்மையான சன்மார்க்க சங்கம் அல்ல, போலி சங்கம் தான் என்பது 100 விழுக்காடு வந்து உறுதியாகிறது. எனவே தான் நாம் பகிரங்கமாகவே நாம் போலி சங்கம்னு சொல்கிறோம். ஸோ இவர்கள் இப்படிப்பட்ட ஒரு சிறு குழுவினர் என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் தான் ஒட்டுமொத்த 5000 சன்மார்க்க சங்கங்களுக்கு ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னு பிரதிநிதி என்று சொல்லிக்கொண்டு இந்த திமுக அரசினுடைய IAS அதிகாரிகள் அமைப்புகளுக்கெல்லாம் போது நாங்களே வந்து இந்த 52 வாரங்கள் நடத்துகிறோங்க, அதே போல் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறேன்னு சொல்லி பொறுப்பை ஏற்றுக்கொண்டவர்கள் இவர்கள் தான். இவர்களுக்கு ஒரு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட்டத்திற்கு 3,80,000 ரூபாய் தமிழ்நாடு அரசு, குறிப்பாக இந்த இந்து சமய அறநிலையத்துறையால் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 51 கூட்டங்கள் நடத்தியிருக்காங்க. ஒரு கூட்டத்திற்கு 3,80,000 அப்படின்னு போட்டிங்கன்னா 1,93,80,000 ரூபாய் வருது. எதுக்கு தெரியுங்களா? ஒரு ஊரில் ஒரு மண்டபம் பிடிச்சு பேச்சாளர்களை வர வச்சு மைக் செட் இதெல்லாம் வச்சு அங்கே வந்து டீ காஃபி சாப்பாடு ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்து ஒரு கூட்டத்தை நடத்தி முடிவதற்கு 3,80,000 ரூபாய். இப்போ தனிப்பட்ட முறையில் நாம் வந்து நிறையா நிகழ்வுகளை நடத்தியிருக்கோம். அதே போல் தொடர்ந்து வந்து மாநாடுகளை கருத்தரங்கங்களெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கோம். காலை முதல் மாலை வரை ஆன கருத்தரங்கங்களுக்கே நம்ம செலவு வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளவு ஆகுதுன்னு நமக்கு தெரியுது. அப்போ இந்த அரசாங்கம் கொடுத்த 3,80,000 வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு பல இடங்களில் பல ஊர்களில் அந்த ஊர் மண்டபங்களே வந்து இலவசமாக கிடைக்கப்பட்டதாகவும் நமக்கு தகவல் வருது. ஸ்பான்சர்ஸ் நிறைய கிடைச்சிருக்கிறதா தகவல் வருது. சாப்பாடு ஸ்பான்சர், அது நாங்கள் எங்கள் ஊருக்கு வரீங்க நாங்கள் பார்த்துக்குறோம், எங்கள் ஊருக்கு வரீங்களா மண்டபம் தரோம், இப்படி ஏதாவது ஒரு வகையில் இவர்களுக்கு நிறைய ஸ்பான்சர்ஸ் நன்கொடைகள் எல்லாம் கிடைக்கப்பட்டிருக்குதுன்னு பார்க்குறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த 3,80,000 ரூபாய் முழுமையாக செலவிடப்பட்டதா அப்படின்னு வந்து பார்த்தா இல்லை என்பதை அந்த ஒரு 6 நிகழ்வுகளில் பங்கேற்ற தமிழ்வேங்கை அவர்கள் வந்து விழுப்புரத்தைச் சேர்ந்தவர் தெள்ள தெளிவாகவே அவர் குறிப்பிட்டிருக்காரு. அப்போ 1,93,80,000 ரூபாய் அரசாங்கம் கொடுத்திருக்குது அப்படின்னா 51 வாரங்களுக்கு இவற்றில் செலவானது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா நம்ம இந்த கணக்குகளை கழித்து பார்த்தோம்னா, எல்லா ஸ்பான்சர்ஸ் இதெல்லாம் கிடைச்சி கழித்து பார்த்தோம்னா ஒரு 50 விழுக்காடாவது நிச்சயமாக பணம் மீதமாக இருக்க வேண்டும். அதாவது வந்து 1,93,00,000 ரூபாயில் கிட்டத்தட்ட நீங்கள் வந்து 1 கோடி ரூபாய் செலவானா கூட ஒரு 93 லட்சம் ரூபாயாவது மீதம் இருந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஐயம் எழுகிறது. இந்த மீதம் இருக்கிற பணத்தெல்லாம் நீங்கள் வந்து என்ன செஞ்சாங்க? ஏன்னா பல பேர்த்துக்கு அந்த தமிழ் வெங்கையா பகிரங்கமாக குற்றம் சாட்டுறாங்க. 10,000 ரூபா கொடுக்க வேண்டிய இடத்துல 5,000 தான் கொடுத்துருக்காங்க, பேச்சாளர்களுக்கு 5,000 கொடுக்க வேண்டியதுக்கு 1,000 கொடுத்துருக்காங்க என்று வவுச்சர் போடுறது வேற, இவர்கள் கொடுத்த பணம் வேறு என்பதெல்லாம் அவர் வந்து சொல்லியிருக்காருன்னு பார்க்கும்போது இதுலேயே கணிசமான அளவு ஒரு பெரும் கோடியை அடிச்சிட்டாங்க, பெரும் லட்சங்களை பணத்தை அடிச்சிட்டாங்கன்னு வந்து பார்க்க ருசிகண்ட பூனைகளாக அவர்கள் ஆகிவிட்டார்கள். அதன் காரணமாகத்தான் இப்பொழுது வந்து பெருவழிக்குள்ளே எப்படியாவது அந்த 100 கோடி ரூபாய் நினச்சி பாருங்க, 1,93,00,000 ரூபாய் இந்த இதுலேயே வந்து இவ்வளோ லாபம் கிடைச்சிருக்குன்னா அப்போ நீங்கள் வந்து 99 கோடி ரூபாய் 100 கோடி ரூபாய் ப்ராஜெக்டில் இது கணிசமான தொகை எப்படியாவது வந்து சேர்ந்துரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒரு நப்பாசையில் கூட இவர்களெல்லாம் செய்திருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வந்து இது அந்த கூட்டங்களில் பங்கேற்ற தமிழ் வெங்கையா குறியதுலேருந்தே நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியுது. சரிங்களா? ஸோ இது அப்போ ஆக மொத்தம் இங்கே பணம் என்கிற ஒன்றும் வந்துருச்சு, திராவிட அரசியலும் உள்ளே வந்துவிட்டது, திராவிட இயக்கங்களும் உள்ளே வந்துவிட்டன. இந்த திராவிட இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து குறிப்பாக இதனுடைய ரோல் பிளேயராக இருக்கக்கூடிய அருள் என்கிற இளங்கோ, அப்புறம் அருள் நந்தி, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு டீம் இவங்க ஒரு டீமாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து பண்ணியிருக்காங்கன்னு பார்க்குறோம். ஸோ இவர்கள் தான் அந்த வள்ளல் பெருமானாருக்கு குறிப்பாக வள்ளலார் 200 என்ற விழாவை நடத்தியவர்களாக இருக்காங்க. இதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அரசு அறிவித்து அந்த 100 கோடி ரூபாய் சர்வதேச மையத்தையும் யாருக்கும் வெளியில் சொல்லாமல், என்ன திட்டம் என்று சொல்லாமல், வரைபடத்தை வெளியே விடாமல், மக்களுக்கு பொதுமக்களுக்கு விவரிக்காமல், லட்சக்கணக்கான சன்மார்களுக்கு விவரிக்காமல், இப்பொழுது வரை ரகசியமாகவே அவற்றை வைத்து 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 பொத்தி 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 பாதுகாத்து கொண்டிருப்பது இந்த குழுவினர் தான். நீங்கள் ஏன் வள்ளல் பெருமானாருக்கு இப்படிப்பட்ட ஒரு 100 கோடி ரூபாய் கட்டும்போது இது பற்றி வெளிப்படையாக நீங்கள் ஏன் மக்களுக்கு இத்தனை ஆண்டுகள் தெரிவிக்கவில்லை? ஏன் செய்தித்தாள்களில் விளம்பரம் கொடுக்கவில்லை? ஏன் பொதுவெளியில் ஒரு தட்டியாவது ஃப்ளெக்ஸாவது வைத்து கூறவில்லை? சன்மார்க்கர்களெல்லாம் அழைத்து இங்கே கட்டலாமா என்கிற ஏன் கேள்வி கேட்கவில்லை என்று பலர் இந்த கேள்வியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நிலைக்கு தள்ளியவர்கள் இதன் பிறகு இவ்வாறு தள்ளி கடைசியில் பெருவெளிக்குள் தான் வரப்போகிறது, அதனால தான் உங்களை ரகசியமாக மூடு மந்திரமாக வச்சிருக்காங்க என்கிறது வெடித்து சிதறிய போதுதான் ஒட்டுமொத்த சன்மார்க்கர்களும் தமிழ்நாட்டின் தலைவர்கள் எல்லாம் இப்பொழுது குறிப்பாக அரசியல் கட்சிகள் எல்லாம் இதில் தலையிட வேண்டியது வந்திருக்கிறது. இத்தகைய நிலையை ஏற்படுத்தியவர்கள் யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா இன்று வரை அரசாங்கத்திற்கு திமுக அரசிற்கு நன்றி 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 என்று சொல்லக்கூடிய ஏபிஜே அருள் என்று தன்னை அழைத்துக் கொள்ளக்கூடிய இளங்கோ என்கிற வழக்கறிஞரும், தலைமைச் சங்க இந்த வடலூரில் இருக்கக்கூடிய போலி தலைமைச் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அருள் நாகலிங்கம் என்பவரும், அதே போல் அதனுடைய இன்னொரு நிர்வாகி வெற்றிவேல் என்பவரும், இந்த புறம் வந்து பார்த்திங்கன்னா அருள் நந்தி, அதே போல் உமாபதி ஆகியோரும். ஆக இந்த ஒரு குழு தான் ஒரு பக்கம் ஒருத்தர் பணத்தை போட்டு சொல்லிட்டு சொல்லிட்டுன்னு சொல்லிட்டு அடிக்க, இந்த புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்படியாவது கட்டுமானத்தை உள்ளே கொண்டு வந்து விட வேண்டும் என்று இவர்கள் வந்து இந்த குழு அருள் இளங்கோவன் தலைமையிலான குழு வந்து இப்படி ஒரு ரோல் பிளே பண்ண, ஆக மொத்தம் எல்லாத்தையும் இந்த வந்து சமரச சன்மார்க்க சங்கம் அன்பர்களுக்கு யாருக்கும் தெரியாமல் இவர்களே சன்மார்க்க சங்கங்கள் போல அமைத்து கொண்டு சில சன்மார்க்க சங்கங்களுக்கு டொனேஷன் பணமெல்லாம் கொடுத்து அவர்களை தீர்மானம் நிறைவேற்ற சொல்லி நீங்கள் வந்து இங்கே பெருவழிக்குள்ளே கட்டலாம், நல்லதுங்க, அரசுக்கு நன்றி என்கிற போல ஒரு போலியான தீர்மானங்கள் எல்லாம் உருவாக்க செய்து தற்பொழுது இவர்கள் முழுக்க முழுக்க ஒரு பிழையான செயல்களை செஞ்சிட்ருக்காங்க என்பதை நம்ம பார்க்க முடியுது. எனவே இந்த குழுவினர் தான், இந்த சிறு கூட்டம்தான் இதை அரசியலாக்கியது. அரசியல் தலைவர்களையெல்லாம் அறிக்கை விட வைத்ததும் இவர்கள்தான். அரசியல் கட்சிகளை சாலையில் இறங்கி போராட வைத்ததும் இவர்கள்தான். அமைப்புகளை எல்லாம் போராட வைத்ததும் இவர்கள்தான். இவர்கள்தான் இந்த நாகலிங்கம், வெற்றிவேல், ஏபிஜே அருள் என்கிற இளங்கோவன் என்கிற இவர்களும். அந்த புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வள்ளலார் 200 விழாவில் இது போன்ற திராவிட இயக்கத்தினுடைய நாரிய வாய்களை கொண்டெல்லாம் பேச வைத்த ஜெயராஜமூர்த்தி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அருள் நந்தி, உமாபதி என்கிற அந்த பக்கம் ஒரு 3 பேர். ஆக மொத்தம் ஒட்டுமொத்தமாக எங்கே நம்ம சுற்றி விசாரித்து பார்த்தாலும் இந்த 6 பேருக்குள்ளே தான் இந்த வள்ளலார் 200 என்கிற ஒட்டுமொத்தமான இந்த முறைகேடுகளும், ஒட்டுமொத்தமான இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளும், ஒட்டுமொத்தமாக இந்த சர்வதேச மையம் இந்த அளவுக்கு ஒரு பெரும் பிரச்சனையாக ஆவதற்கும் காரணமாக இருக்கக்கூடியவர்கள் இவர்கள்தான் என்பது நமக்கு இந்த விசாரணையின் முடிவில் நமக்கு தெரிய வருது. எனவே அரசியலாக்கியது வந்து சன்மார்க்கர்களோ, உலகளவில் கூடிய வள்ளலார் பின்பற்றாளர்களோ அல்லது ஆய்வறிஞர்களோ, பத்திரிகைகளோ, ஊடகங்களோ அல்ல, இந்த 6 பேர் தான். இந்த 6 பேர் தான் இத்தனை செஞ்சுருக்காங்க. இதற்கு ஆதரவாக இருக்க வந்து அமைச்சர் சேகர்பாபுவும் இருக்கிறாரா இல்லையா என்பது தெரியவில்லை. அவ்வாறு இருந்தால் அது வந்து அரசுக்கும் கெட்ட பெயரை நிச்சயமாக வருங்காலத்தில் உண்டாக்கும் என்பதில் மாற்றமில்லை. இது பற்றியெல்லாம் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. எனவே அவரையும் நம்ம வந்து அவருடைய நிலைமை என்ன நிலைமைன்னு நமக்கு தெரியல. இதெல்லாம் அவங்ககிட்ட சொல்லியிருப்பாங்களா, இல்லை ஏதாவது வந்து அவருக்கு ஏற்றதை மட்டுமே சொல்லி அவருடைய ஒப்புதலை பெற்றிருப்பாங்களா அப்படிங்கிற ஐயமும் இருக்குது. என்னை வாயை திறந்தாலே பொய் பேசுகிறாங்க, மறைக்கிறாங்க, வெளிப்படைத்தன்மை இல்லை, உள்நோக்கத்தோடு சுயநலத்தோடு இவர்கள் எல்லாத்தையும் செஞ்சு இந்த அளவுக்கு தெருவில் இழுத்து விட்டுருக்காங்க அப்படிங்கிறது. இந்த தேரை தெருவில் இழுத்து நடுரோட்டில் நடுச்சாலையில் விட்டவர்கள் இந்த 6 பேர் தான். எனவே அரசியலாக்குவது அரசியல் கட்சிகள் அல்ல, இந்த 6 பேர் தான். இந்த 6 பேர் தான் அடிப்படையில் இருக்காங்க. எனவே இதை வந்து மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் ஒரே குரலில் பெருவழிக்குள் எந்த கட்டுமானம் கட்டாதீங்க, வெளியே கட்டிக்குங்க அப்படிங்கிறத உறக்கச் சொல்ல வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.